ஆலங்குளம் இன்னர் வீல் கிளப் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு. இன்னர் வீல் கிளப் என்பது பெண்களால் நடத்தப்படும் ஒரு பன்னாட்டு தொண்டு நிறுவனம். இதன் முக்கிய நோக்கம் சேவை செய்வது ஆகும். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் முதன்முறையாக பெண்களின் முன்னேற்றத்திற்காக இன்னர்வீல் கிளப் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆலங்குளத்தில் இன்னர்வீல் கிளப் அலுவலகத்தில் இந்த சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு இன்னர்வீல் கிளப் மாவட்ட சேர்மன் சுவர்ணலதா அருணாச்சலம் தலைமை தாங்கினார். சர்வதேச சேவை அமைப்பாளரும் முன்னாள் மாவட்ட சேர்மன் அமுதா ராஜேந்திரன், முன்னாள் சேர்மன் கோமதி உலகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் இன்னர்வீல் கிளப் தலைவராக சுவர்ணலதா, துணைத் தலைவராக செல்வரேவதி, செயலாளராக பிளஸி சர்மிளா, துணை செயலாளராக சுதா, பொருளாளராக கிருஷ்ணகுமாரி, மக்கள் தொடர்பாளராக பிரேஸ்லின், சர்வதேச சேவை அமைப்பாளராக சத்யா ஆகியோர் பொறுப்பேற்றுள்ளனர். ஆலங்குளம் இன்னர்வீல் கிளப் புதிய நிர்வாகிகளுக்கு இன்னர்வீல் கிளப் மாவட்ட சேர்மன் சுவர்ணலதா அருணாச்சலம் பட்டயம் வழங்கி சால்வை அணிவித்து பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.